ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் பீச்சு. செல்ராஜனை ஃபேமிலியோடு வந்திருக்கோம். ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்னு சொன்னேன்ல ஆல்ரெடி. நானும் எங்கேயாவது ஒரு இடத்தையாவது சுற்றி காமிச்சிடலாம்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்க்குறேன், ஒரு இடமும் கிடைக்கல. மெரினா போனோம், அங்கே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா கொரோனாவுக்கு அப்புறம் க்ளோ ஓப்பன் இல்லை போல், எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நான் போகல. அதே மாதிரி பெசன்ட் நகர் பீச் வந்தோம், அங்கேயும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அங்கேயும் கொரோனாக்கு அப்புறம் ஓப்பன் இல்லை போல். அனிஷாவை வந்து விட்டு வந்துட்டோம். அனிஷா நேற்று சொன்னேன்ல தலைவலி அந்த கொஞ்சம் அவளுக்கு அப்படியே இருக்குது. சரி ரைட்டு கூப்பிட்டு வரணும்னு நினச்சேன். திருப்பி வந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாள்ல, அதனால் விட்டுட்டு வந்துட்டோம். அவள் வீட்டில் இருக்கா. நான் சரி அவங்க செல்ராஜன் வந்து கண்டிப்பாக எங்கேயாவது சுற்றி காமிக்கணும்ல, பிள்ளைங்களோட வந்திருக்காங்கல்ல, அவர் மட்டும் தனியாக வந்தால் பரவாயில்ல, நம்ம அப்படி கூப்பிட்டு போயிடலாம். சரி ரைட்டு. சரி வந்ததுக்கு இதையாவது பார்த்துட்டு இப்போ அங்கே ஏதோ உருளைக்கிழங்கு சிப்ஸ் போடுறாங்க, அதை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம டெக்னாலஜி வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துட்டே இருக்குது. இதை பார்த்தாலே நமக்கு தெரியும் எவ்வளோ அளவுக்கு வளர்ந்துருக்குன்ட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இது அதாவது என்ன சொல்கிறதுனா வெறும் ஒரு உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா, ஒரு சின்ன ஒர்க்கு தான், தப்பு இல்லை. அதாவது இதுவும் வந்து என்ன சொல்கிறதுனா கண் கவர்ற மாதிரி இவங்க பண்ணுற அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் கண் கவர்ற மாதிரி இருக்கிறதுனால தான் நம்ம வந்து இதை விரும்பி வாங்குகிறோம். இதில் வந்து ஒரு கார்ன் பவுட்ரு மிக்ஸ் பண்ண தண்ணி இதில் மிக்ஸ் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. அப்படி இதை வந்து அப்படி என்ன பண்ணுறது, நல்லா ஊற வச்சுட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி எடுக்கிறாங்க. இதுக்கும் வந்து வேலைப்பாடெலாம் இருக்குது, எண்ணெய் இருக்குது, நம்ம கேஸ் செலவு இருக்குது, அந்த இதுன்னு சொல்லிட்டு நிறைய செலவு இருக்குது. நம்ம என்ன சொல்கிறது, ஒர்த்து இல்லைன்னு சொல்ல முடியாது, ஒர்த்து இருக்குது. இது போக நம்ம உள்ளே வேகிற மம்மூஸும் நமக்கு தான். மம்மூஸ் வந்து எனக்கு எப்படி பிடிக்கும்னா என்ன சொல்கிறது, இந்த மாதிரி வறுக்கிறது பிடிக்காது. அவிச்சு எடுப்பாங்கள்ல, அவிச்சு எடுத்து அதில் வந்து நம்ம அந்த காரம் மைனஸ் போட்டு சாப்பிடணும், ரொம்ப பிடிக்கும் எனக்கு, நான் விரும்பி சாப்பிடுவேன். செல்ராஜனை ஊற்று ஊற்று பார்ப்பார், ஊற்று பார்த்தாலும் கிடைக்காது, அவிஞ்சாதான் கிடைக்கும். செல்ராஜனை ஃபேமிலியெல்லாம் காரில் உட்காந்துருக்காங்க. சரி ரைட்டு போவோம். முருகன் இட்லி கடைக்கு முன்னாடி நிற்கும். முருகன் இட்லி பக்கத்தில் ஒரு சர்ச்சு, இவ்வளோ பெரிய சர்ச் இருக்குது, அது தெரியல உங்களுக்கு கண்ணுக்கு.
பசன் பசங்க சர்ச்சு
ஆமாம் ஆ சர்ச்சு தெரில, சர்ச்சு பேர் அக்கா, சர்ச்சு பேர் என்னதுக்கா?
தெரியுதா?
பெசநகர் சர்ச்சு, வேளாங்கண்ணி சர்ச்சு.
பசங்க தள்ளி அந்த மரியா வாலிய தெரியும், நல்லா தெரியும்.
ஆ
நேரம் நேரம் ஏதாவது தெரியும் மரியா வாலியா.
தெரியுதா? தெரில, லைட்டாக தெரியுது.
ஆ கொஞ்சம் தெரியும்.
மசாலா போடுங்கக்கா, மசாலா சாப்பிட இல்லை.
ஆ
இப்போ நாங்கள் மெ மெரினா பீச்சுக்கு போனோம். அங்கே வந்து என்ன சொல்கிறது, இன்றைக்கி வந்து ஃபுல் ஏமாற்றம். எங்கே சுற்றினாலும் மெரினா பீச்சில் ஏமாற்றம், இப்போ அடுத்தால பெசன்ட் நகரில் ஏமாற்றம். அங்கங்கே பூட்டி போட்டாங்க, பீச்சை பூட்டி போட்டுறானுவே. இப்போ பீச்சை பூட்டி இங்கே இவ்வளோ கூட்டம் இருக்குது, இதுக்கு தான் அங்கே விட்டு போயிருக்கலாமே.
ஆ ஆ
என்ன நடத்துறீங்க நீங்கள்? உங்கள் அது என்னது சிஸ்டம் சரியில்லையே.
உங்கள் உங்கள் சட்டத்திட்ட தான் சரியில்லை.
அப்படியா?
ம்
ஆமாம் பார்த்தீங்களா, இப்போ இது ஓப்பன் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணி வேஸ்ட்டு தானே இல்லையா?
வரக்கூடிய மக்கள் வந்துட்டு தான் இருக்காங்க.
வந்துட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு ஓப்பன் பண்ணி அங்கேயே ஃப்ரீயாவது இருந்துட்டு போயிடுவாங்க.
அவங்க வந்து கடற்கரையில் வர உட்காந்துட்டு அப்போ தான் சமூக இடைவெளி இருக்கும்.
ஆமாம், இதுக்கு வந்து ஆ இடைவெளி இருக்கும். இப்போ இங்கே இடைவெளி இல்லாமல் சுற்றிட்டு கிடக்கு பயவெளியில்.
எல்லாத்தையும் போடுங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஆ ஆ போடுங்கக்கா.
ஆ கொஞ்சம் பண்ணுங்க. இந்த வருஷத்துக்கு
ஆமாம் சரி ரைட்டு. இனி நீங்கள் அப்படி சர்ச்சுக்குள்ளே போகணும்ல?
ஆ
ஆ வாங்கிட்டீங்களா?
நிறைய சிப்ஸ் வந்துருக்காங்க.
ஆ அது வாங்க.
கரெக்டான ரேட்டேன் பார்த்துக்கோங்க. இதே இது வந்து
உருளைக்கிழங்கு, இதுக்கு பேர் வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ். நம்ம இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தோம்ல செஞ்சது எப்படி இருக்குன்ட்டு.
இது கட்டாகாமல் செஞ்சுருக்காங்க.
ஆமாம், இது வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம செல்னாவும் சர்லினும் சொல்லுவாள்.
அந்த
கொண்டு போய்ங்க. ஆ வர வரேங்க.
எனக்கு நிறைய ஊத்துனால என்னது?
என்னது
உருளைக்கிழங்கு இது வந்து சீஸ் நல்லாயிருக்கும்,
அடே உங்களுக்கு
இது நல்லாயிருக்கும். சரி பாப்பா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா இல்லையா? இன்னும் திங்கவே இல்லையா?
சாப்பிட்டு பாரு. பண்ணி
ஒரு கடி கடி. ஆ அம்மாவுக்கு சொல்லியிருக்கோம்.
ஆனால் சொல்லியிருக்கோம்.
அம்மாவுக்கு வேற ஐட்டம், உங்களுக்கு இது சொல்லு.
ரெண்டு சாப்பிடுங்க, அது பிச்சை எடுங்கம்மா.
உப்பு இல்லையா? அது இப்படிதான், இது அந்த அளவுக்கு ரொம்ப
அது ஏமா மாவு அதில் விழும் சட்டையில் பார்த்து.
பாத்துக்க. அந்த சைடு திருப்பி வச்சு சாப்பிடுங்க.
அந்த வெள்ளை கலர் இருக்கலாம்.
நல்லா இருக்கா?
உப்பு இருந்தா நல்லா இருக்கும்.
பிச்சை உப்பு இருக்காது.
ஆமா, இவளுக்கு நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சரி ரைட்டு.
அடே
சரி அடுத்து மம்மூஸ் வாங்கிட்டு வரோம்.
மோமோஸ் தான்.
எப்படி இருக்கு?
சர்ச்சுக்கு தான் போகணும்னு பார்த்துட்டு இருக்கோம்.
உண்மையில நல்லா இருக்கு. சும்மா ஆனா காலி பண்ணிட்டாலே பாதியே. இது நல்லா இருக்கா?
போல கடையில உட்காரு.
சிக்கன் நல்லா இருக்கும், சூடு.
ஆ நல்லா இருக்கு, சூடா இருக்கு.
ஆனா இது நல்லா, இது வந்து சொல்றது நம்ம ஃபர்ஸ்ட் சாப்பிட்டோம்ல, இது வந்து இந்த மாதிரி பொரிச்சது இல்லை.
ம் கொஞ்சம் பொறுத்து கூட்டம்.
இப்போ செல்ராஜன் ஃபேமிலி எல்லாருமே நம்ம இங்கே சர்ச்சுக்குள்ளே போயிருக்காங்க. நான் அப்படியே காரில் உட்காந்துருக்கேன். ஏன்னா இங்கே வந்து பார்க் பண்ணுற கூட இடம் ஃப்ரீ இல்லை. ஏன்னா இப்போ என்ன சொல்கிறதுனா இந்த ரோடு ஃபுல்லாகவே பிளாக் பண்ணிட்டாங்க. நம்ம பெசன்ட் நகர் ஃப்ரீ இந்த ஓப்பன் இல்லை இல்லை, அதனால் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி, நான் அதனால் காருக்குள்ளே உட்காந்துருக்கேன். காருக்குள்ளே உட்காந்துருக்கேன். அது ஒரு காரணமாகவும் இருக்கலாம். ஏன்னா நம்ம என்ன சொல்கிறது, சர்ச்சு, மசூதி, கோவில் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஓரம் கட்டிட்டோம். அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அவங்களுக்காக நான் உள்ளே போயிருக்கலாம், உள்ளே போயிருப்பேன், கண்டிப்பாக போயிருப்பேன். ஆனால் இது வந்து இது ஒரு காரணமான, எங்கே காரணம் கிடைக்கும்னு பார்ப்பேன் நான். சரி எங்கேயாவது நம்ம என்ன சொல்கிறது, இந்த காரணத்தை யூஸ் பண்ணிக்கலாம் போக போகாமல் இருக்கிறதுக்கு. அதுக்கான கிடைச்ச காரணம். நான் வெயிட் பண்ணுறேன். இந்த மசூதி சி இந்த சர்ச்சுக்கு வந்து எல்லாருமே நிறைய பேர் வந்திருப்பீங்க இந்த பெசன்ட் நகரில், ரொம்ப ஃபேமஸ் தான். ஆனால் உள்ளே போய் காமிச்சிருக்கலாம். இன்னொரு நாள் வந்து நான் அனிஷாவை கூப்பிட்டு வந்து ஃப்ரீயாக காமிக்கிறேன் இந்த சர்ச்சு பார்க்காதவங்களுக்கு. சர்ச்சு அப்புறம் அஷ்டலட்சுமி கோவில்னு சொல்லிட்டு ஒரு கோவிலும் இங்கே ஃபேமஸ்ஸு பெசன்ட் நகரில். அதையும் பார்ப்போம். எல்லாம் ஃப்ரீயாகட்டும் கொரோனாலாம், அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்ப்போம். சரி ரைட்டு, அவங்க வந்தோடனே நம்ம அப்படியே பிக்கப் பண்ணிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். ரொம்ப கொஞ்சம் ம மனசு கஷ்டம் தான், எங்கேயுமே கூட்டு போக முடியல. எனக்கு கூட்டு போகிறதுக்கு இடமும் இல்லை, எல்லா இடமும் க்ளோஸ். என்ன பண்ணுறது, க்ளோஸ் பண்ணி போட்டாங்க. இப்போ நான் லைட்டாக அப்படியே பேக்ரவுண்டில் காமிக்கிறேன் உங்களுக்கு சர்ச்சை பாருங்கள். இது என்ன பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் கொடிமரம், பெசன்ட் நகர் சர்ச்சோட கொடிமரம். நெக்ஸ்ட்டு வந்து அவ்வளோதான், உள்ளே போயிருக்காங்க. வந்தோடனே நம்ம அப்படியே எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபீனிக்ஸ் மால் போகிறோம். வாங்க ஃபீனிக்ஸ் மாலுக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நம்ம மாலு உள்ளே வந்துட்டுருக்கோம், காரில் போயிட்டுருக்கோம். இதான் வந்து மாலோட வெளித்தோற்றம். நம்ம ரோட்லேருந்து எடுக்கல, அப்படி உள்ளே வந்து எடுத்திருக்கோம். ஆனால் பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும். இந்தியாவிலே ஆசியாவிலே மூணாவது இடமோ என்னமோ நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியல, மூணாவதோ ஃபஸ்ட்டான்னு தெரில.
நம்ம ஒன்றுக்கும் வழி இல்லாமல் இப்போ ஃபீனிக்ஸ் மால் வந்துட்டோம். தேட்டரும் ஓப்பனில் இல்லை.
இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம், உள்ளே போயிட்டுருக்கோம். காரை பார்க் பண்ணிட்டு அப்படி தேட்ரு க்ளோஸ்ன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம். ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறோமோ இல்லையோ பார்த்துட்டு வருவோம், அவ்வளோதான்.
அப்படியா?
ஓகே, அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் எங்கே போகிறோன்ட்டு.
உள்ள போய் பார்ப்போம்.
வாங்க. பாப்பாலாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இதே மால் கூப்பிட்டு வந்திருக்கேன். அவங்களுக்கு வந்து மறந்துருச்சு போல். ஆனால் பாகுபலி படம் பார்த்தோன்னு மட்டும் ஞாபகம் இருக்குது, இதை மறந்துட்டாங்க. பாகுபலி படத்தோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கிஷ்கிந்தா போயிருந்தோம். கிஷ்கிந்தா போயிருக்கும்போது அதில் வந்து இருக்க என்ன சொன்னாங்க, ஏதோ ஒரு ஏதோ ஒரு இதில் வந்து நான் வின் பண்ணியிருந்தேன். அதில் வந்து பாகுபலி கேரக்டர் நான் பண்ணியிருந்தேன். அந்த சீன் ஃபுல்லாகவே நான் பண்ணியிருந்தேன். அதை வந்து என்னை வந்து ஷூட் பண்ணியிருந்தாங்க. அந்த இது என்ன சொல்கிறது, தமனா வச்சு நான் வந்து தமனா கூட இருக்க மாதிரி பண்ணியிருந்தாங்க. சரி, ஓகே, அதை பற்றி நம்ம இப்போ அப்புறமா பேசுவோம். இப்போ வந்து நம்ம மால் உள்ளே வந்தாச்சு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் சிலையில் தண்ணி ஒழுகுது. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறுக்கு மேலே. வெறும் சின்ன சிலை தான்.
இதெல்லாம் வெறும் இதுக்கு ரேட்டை பாருங்க.
அது நம்ம மால் வந்தனாலே அப்படி தானே, இப்படி தான் இருக்கும், நமக்கு தெரியும்.
இதுல என்ன இருக்கு? என்னதான் இது?
சரி வாங்க பார்ப்போம். ஆறு மூணு ரெண்டு ரெண்டாயிரம் ரேட்டு. அதான் ரேட்டை பாருங்க. இது நல்ல கசாலையை வச்சுட்டு போயிடலாமே இதுக்கு என்ன. சும்மா சுற்றி பார்க்குறோம், அவ்வளோதான். பர்ச்சேசிங்லாம் பண்ணல பெருசா. செல்வராஜனா என்னத்தை பார்க்குறிய?
சூப் குடிக்க கப்பு தேருமான்னு பார்க்கணும். சூப் குடிக்க கப்பு.
இவர் வந்து பார்க்க தான் வந்து ஒரு டெரர் பீஸு, ஆனால் பக்கா காமெடி பீஸு. சூப்பு குடிக்க கப்பு கூட இங்கே நமக்கு தேராது ஃபீனிக்ஸ் மாலை பொறுத்த வரைக்கும். ஆனால் அந்த இந்த பூத்தொட்டி மட்டும் கம்மியாக போட்டிருக்காங்க.
எம்
வந்தால் வாங்கிக்கோங்க.
அந்த இருக்கு, அந்த இருக்கு.
ஐநூறுரூவா சம்திங் தான். இது மட்டும்தான் ரேட்டு கம்மி. நம்ம அதை சுற்றி சுற்றி என்ன பார்ப்போம்னா ரேட்டு கம்மி என்ன இருக்குது,
அது மட்டும்தான் ஒர்த்து.
மாஸ்க்கை போட்டுப்போம், என்ன பார்க்கலாம். ரேட்டுக்கு ஒர்த்து, சூப்பர் ஒர்த்து.
ஆ வந்ததுக்கு அது மட்டும் ஒர்த்து.
பற்றியெல்லாம் ஒர்த்து. ஆனால் வாங்க முடியாது, வாங்கிட்டு நம்ம ஊருக்கு கொண்டு போக முடியாது.
ஆ
நம்ம இங்கே சென்னையில் வந்து சொந்த வீடாக இருந்தால் வாங்கி நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா அதனால் நல்லா பிடிச்சிருக்கு பற்றியில் எல்லாத்தையும் சேர்த்து கூட வாங்கலாம் நம்ம.
பெரிய வீடாக இருந்தால் ரெண்டு எண்டு என்ட்ரன்ஸில் ரெண்டு வச்சா நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்கும். இது எவ்வளோ கட்டுற எவ்வளோ?
இது ஆயிரத்தி ஐநூறு. அதெல்லாம் வேண்டாம். இது
இது வந்து கிட்டத்தட்ட நம்ம எங்கே நம்ம ஊரில் வாங்கினா எவ்வளோ இருக்கும்?
முந்நூறுரூவா, முந்நூறுரூவாக்குள்ள வரும்.
ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்கும், முந்நூறுரூவா இருக்கும். ஆமாம், சின்சியராக பார்த்துட்டு இருக்காள்.
கேரட் சீவுறது, வாழைக்காய் பஜ்ஜி போடுறது.
எங்கே இருக்காள்? ஐ, எங்கே போனாலும் தெரியல, ஆளை காணோம். போய் பார்ப்போம்.
சுரேஷ், இது என்ன ரேட் இருக்கும்? ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லு.
இது என்ன கிளாஸு?
ஆ சொல்லு.
டீ குடிக்கிற கிளாஸ் மாதிரி இருக்குது. இரநூறுவா இருக்குமா?
ஜூஸ் குடிக்கல சார்.
இரநூறுவா.
கொஞ்சம் கூட்டியே சொல்லேன். இன்னும் கொஞ்சம் அதிகமாக, இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
ஏ முன் மு முந்நூறு நானூறு.
அப்படியே அப்படியே இரு.
ஆ
செல்லை கீழே போட்டுறாத. பார்த்துக்கோ
நீ கிளாஸு கிளம்புறாங்க.
பார்த்துக்கோ. ரேட்டு காமிங்க, பாருங்க பாருங்க.
எவ்வளோ தெ தெரில.
ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா.
தெரியுதா?
தெரிய மாட்டேங்க. ஆயிரத்தி ஆமாம்
இதால ஓடிருங்க இந்த ஏரியா விட்டு.
ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறா?
இந்த இந்த புல்லை பிடிக்காம ஓடி வருவான். புல்லை பிடிக்க விட ஓடி வருவான்.
சரி வாங்க, சைலண்ட் சைலண்டாக வெளில போயிடுவோம். இவங்க நம்ம ஆட்களே.
இந்த கிளாஸ் எவ்வளோ ரேட்டு தெரியுமா?
ஆ
இந்த இது என்ன இது என்ன ரேட்டு தெரியுமா?
ஆ ஆயிரத்தி இரநூறு.
இது என்ன ரேட்டு? இது எண்ணூறுரூவா.
எட்நூறுண்ணே.
ஆ, இதுதான் ஆயிரத்தி நானூறுரூவா.
ம்
நூறுரூவா வாங்கவா வந்தோமா.
ஓடவா. இந்த பிள்ளைங்க எல்லாம் டாய்ஸ் பார்க்க வந்திருக்காங்க. பாப்பா டாய்ஸ் எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரமா, மூவாயிரமா,
டாய்ஸ் என்ன ரேட்டு பார்ப்போமா?
எவ்வளோ?
சொல்லுங்க, டாய்ஸ் என்ன ரேட்டு?
மூவாயிரமா நாலாயிரமா?
எங்கள் டாய்ஸ் ரேட்டு போட்டுருக்காங்க பார்த்தீங்களா?
என்ன போட்டிருக்கலாம்? ஆயிரம் ரூபா, எட்நூறுரூவா, எட்நூறுரூவா.
என்ன ஆ
ஒரு டாய்ஸ் வாங்கி நம்ம விளையாடணுமா வேண்டாமா?
ம்.
முடிஞ்ச அளவுக்கு சுற்றி பார்த்தாச்சு. ஆனால் எது எந்த பொருளும் வாங்குற மாதிரி இல்லை. ஏன்னா வாங்க முடியாது, நமக்கு தெரியும். சுற்றி பார்க்க தான் முடியும் இந்த மாலில். ஏன்னா ரேட் எல்லாமே ஹையாக இருக்கும்ல, அதனால் சரி ரைட்டு. நெக்ஸ்ட் வந்து ஏதோ ஒரு ஹாரர் ஹவுஸ் போகலான்னு பார்த்தோம். அதுவும் க்ளோஸில் இருக்குது. முடியல, போக முடியல, லேட் ஆகிட்டு நாங்கள் வந்தது. அதனால் அப்படியே நெக்ஸ்ட் வந்து எதை பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று சுற்றி பார்த்துட்டு போவோம், அவ்வளோதான். வெளில போயிடலாம் இனி, அவ்வளோதான். நம்ம அவ்வளோதான், மாலை சுற்றி பார்த்துட்டு கிளம்பியாச்சு. இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு தான் போகணும். போகிற வழியில் எந்த ரோட்டில் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு. போகிற வழியில் ஏதாவது ஒரு டிஷ் சாப்பிடணும் கண்டிப்பாக. பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கணும் டிஃப்ரெண்ட்டாக. நான் தான் என்ன சாப்பிட்லான்னு யோசிச்சேன்னா கேஎஃப்சி சிக்கன் வாங்கி கொடுக்கலான்னு நினச்சேன். ஏன்னா அது வந்து நம்ம நம்ம ஏரியாவில் கிடைக்காதுல்ல, நல்லா இருக்காது தான். அது வந்து ஒர்த்து இல்லை, சாப்பிடவும் கூடாது தான். இருந்தாலும் அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் டேஸ்ட் பார்த்துருவோம். ஒரு டைம் மட்டும் உள்ளே போவோம். வந்துட்டோம். இப்போ நம்ம இந்த கேஎஃப்சியில் ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஸ்பைஸியாக இருக்குமா, லெக் பீஸ் மட்டும் போட்டு தருவாங்களாம். சரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம். எல்லோரும் சொன்னாங்க எப்படி இருக்கும்ன்ட்டு. நம்ம நம்மளும் எப்படி இருக்கும்னு சொல்லணும்ல, அதனால் வாங்கி பார்ப்போம் அப்படின்ட்டு வாங்குகிறோம். ஸ்பைசியானா லெக் பீஸில் வந்து வெறும் சாஸு அப்புறம் காரம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுவாங்களாம். எப்படி இருக்கும்னு பார்ப்போம். நான் தான் ஆர்டர் கொடுத்துருக்கேன். அஞ்சு பீஸ் வந்து அஞ்சு பீஸ் கொடுத்துருக்கேன். எப்படி இருக்கும்னு பார்ப்போம். பிள்ளைங்கிட்டையும் கேட்போம் நம்ம டேஸ்ட்டை பற்றி. சரி வாங்கி தான் பார்ப்போமே எப்படி இருக்குன்ட்டு. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன். இருங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும் வாங்குங்க, வாங்கி சாப்பிடுங்க, இல்லைன்னா வாங்காதீங்க.
பீஸ் தருவாங்களா?
தருவாங்களா? பீஸ் எக்ஸ்ட்ரா தருவாங்களா?
தர மாட்டாங்க போல தருவீங்க.
ஆமாம், வாய்ப்பில்லை போலயே.
வாய்ப்பு கேட்போம்.
நாலு போனோம்.
ஆ அப்படியா?
ஆ வாங்கிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான். பயந்து கொடுத்துட்டானு
ஐயோ, ஒரு பர்ஸ் நாலாயிரம்,
ஆ உங்களை பார்த்தா?
மிரண்டான நம்ம.
ஆ வாங்கண்ணே வாங்கண்ணே.
ஒரு பர்ஸ் நாலாயிரம். வேற
என்ன காசு வேணுமா?
இனி நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிக்கன் சாப்பிட போகிறோம். பாப்பா இந்தாங்க, ஓப்பன் பண்ணுங்க.
என்ன
எப்படி இருக்குன்னு பாருங்க.
என்ன இதை பார்த்துங்க.
எங்கே எங்கே?
அது
ஓ
ஆ
எத்தனை? நாலு கிளாஸு ஏழு.
தூங்கிட்டா ஒருத்தி.
யார்?
ஓப்பன் பண்ணு தும்பும்.
ஓப்பன் பண்ணு.
ஆ
டேஸ்ட்டு
பரவாயில்ல.
பரவாயில்லண்ணா. வெறும் எலும்பு எலும்பு தின்ன மாதிரி இருக்கு.
நல்லா இருக்குன்னு சொல்ல பரவாயில்ல.
ம் இருக்கிற லெக் பீஸில் எலும்பு தானே இருக்கும்.
அப்படியா? ஒரு பீஸ்.
இல்லை போன்லெஸ் இல்லைல்ல.
ஆமாம்.
நீங்க சொல்லுங்கம்மா, நல்லா இருக்காம்மா?
பாப்பா உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
உண்மையில் நல்லா இருக்கோ?
சூடா இருக்கு, அதனால டேஸ்ட்.
சூடு தான் டேஸ்ட்டு. சரி ரைட், அவ்வளோதான், முடிச்சிட்டோம், கிளம்பிட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம். Okay, bye, good night, sweet dreams, tata.